மிகச்சிறந்த பேச்சாளர் PH Abdul Hameed அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தமிழில் அவர் மாதிரி தூய்மையாக யாராலையும் பேச முடியாது. இலங்கை வானொலியில் பணியாற்றி பிரபலமானவர். குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி மூலமாக தமிழகம் முழுவதும் பரவியவர், ஏன் உலகம் முழுவதும் Tamilargal மத்தியில் மிகப்பெரிய புகழ் பெற்றவர் PH Abdul Hameed அவர்கள். அவர் சிவாஜி ஐயாவை பற்றி ஒரு பேட்டியில் பேசியிருக்கார். என்ன அப்படின்னா, பல ஆசிரியர்களிடம் நான் தமிழ் கற்றாலும் சிவாஜி அவர்களிடமும் நான் தமிழ் கற்றிருக்கிறேன். எனது மானசீக குருவே தமிழுக்கு சிவாஜி ஐயா தான். அவருடைய அந்த தமிழை உச்சரிக்கும் விதத்தையும் நான் கவனித்து நான் தமிழை இவ்வளவு சிறப்பாக பேசுவதற்கு சிவாஜி ஐயாவுடைய அந்த தமிழ் உச்சரிப்பும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். அதே நேரம் ஒரு பைலட் பிரேம்நாத் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படத்தோட ஷூட்டிங்காக இலங்கை வந்திருந்த போது சிவாஜி ஐயா இவர் அவரை பேட்டி எடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்ததாகவும், அதிலிருந்து சிவாஜி ஐயாவுக்கும் அவருக்கும் நெருங்கிய நட்பு இருந்ததாகவும், அவர்கள் குடும்பத்திலும் அவர் ரொம்ப நெருங்கி பழகியதாகவும் சொல்லியிருக்கார். அதே நேரம் குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கூட்டு குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதை விரும்பி அந்த குடும்பத்தை மிகவும் நேர்த்தியாக சினிமாவில் கொண்டு சென்று நல்ல ஒரு குடும்ப தலைவராகவும் சிறந்த நடிகராகவும் இருந்தது போல் குடும்ப தலைவராகவும் தன்னை நிலைநிறுத்தியவர் சிவாஜி ஐயா என்றும் சொல்லியிருக்கார். அதே நேரம் சிவாஜி ஐயா இறந்ததுக்கப்புறம் அந்த இறந்த உடனே கனடா, ஆஸ்திரேலியா, இலங்கை போன்ற வெளிநாடுகளில் உள்ள தமிழ் வானொலி நிலையங்கள் சார்பாக அந்த தொகுத்து வழங்குவாங்க. அவங்க இறந்த வீட்டிலிருந்து மயானத்துக்கு அவர் செல்கிற வரைக்கும் தொகுத்து வழங்கக்கூடிய பாக்கியமும் தனக்கு கிடைத்ததாகவும், அவரிடம் பழகியதுக்கு கடைசியாக நான் செலுத்திய ஒரு நன்றிக்கடனாகவும் அதை கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி சிவாஜி ஐயாவுடைய தமிழ் தனக்கு உதவியதாகவும், அவருடைய நட்பின் மூலம் அந்த குடும்பத்துடைய நட்பு கிடைத்ததாகவும், குடும்பத்தை ரொம்ப அழகாக கொண்டு சென்ற நடிகர்களில் அவர் எவ்வளவு சிறப்பான நடிகராக இருந்தாரோ குடும்ப தலைவராகவும் அவர் மிகப்பெரிய வெற்றி கண்டார் என்றும் சிவாஜி ஐயாவுடைய பழக்கம், அந்த தமிழ், அவர் குடும்பம் பற்றி மிகவும் பெருமையாக பெருந்தன்மையாக ஐயா PH Abdul Hameed அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்தளவுக்கு சிவாஜி ஐயா சினிமாவில் எவ்வளோ உயரத்துக்கு சென்றாரோ அந்தளவுக்கு நல்ல மனிதராக, நல்ல குடும்ப தலைவராகவும் இந்த தமிழ் மண்ணுக்கு அவர் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார். ஒரு தமிழ் மகனாக ஒரு தமிழ் குடும்பத்தை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதிலும் அவர் உயர்ந்த இடத்தில் இருந்திருக்கிறார் என்பதை ஐயா PH Abdul Hameed அவர்கள் கூறியிருக்கிறார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்போம். நன்றி.